Sir வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஓமனி பாருங்க. நேற்று வீடியோ போட்டோம் பாருங்க. போட்டு நம்ம ஆற்காடு லோக்கலில் நிறைய பேர் வண்டி கொடுக்கல, நிறைய பேர் இருந்தாங்க. அதை வந்தாங்க. பாய் சார் இவர் என் வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பார்த்துக்கிறாரு. இவர் மூலியம் தான் அந்த வண்டி எடுக்கிறது மெயின் காரணம் இவர் தான். சூப்பர் உண்மையிலேயே. ஒரு மிடில் பீப்பிள் துணி வியாபாரம், பவுடர் வியாபாரம்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு சேர்த்து எடுத்து போகிறாங்க. இன்னும் நல்லா இருக்கணும், எல்லாம் மேன் மேலே வளரணும். இந்த திங்கக்கிழமை மாதம் முதல் வண்டி வியாபாரம் கிட்டத்தட்ட நீயோட கொடுத்துனாக்கா இருபத்தோரா வண்டி கொடுக்குறோம் பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்ல பாருங்க. எங்கே தர சொல்லுங்கள் சார்.
அவர்கிட்ட சொல்லுங்க.
நீ தான் நீ தான் சொல்லுங்க போய் சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
இல்லை,
இவ்வளோ நாள் தான் எனக்கு தெரியும்.
ஆ
நல்லா இருக்க வண்டி பிடிச்சிருந்ததுனால இன்றைக்கி எடுக்கணும். நேற்று பார்த்தேன், இன்றைக்கி எடுக்கிறோம்.
அப்போ எல்லாரும் வரலாமா?
ரொம்ப கண்டிப்பாக வரலாம், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
எல்லாரும் வரலாம். ஓகே ஓகே,
நல்லா இருக்குது.
நீ பேசு.
உன் வண்டி ரொம்ப நல்லா இருக்குக்கா.
எல்லாரும் வரலாமா?
எல்லாம் வரலாம் கண்டிப்பாக.
உனக்கு தான் மெயின் வண்டி எடுக்குதா?
ஆ.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பாய் சார் எப்பவுமே பேச சொல்லி ரொம்ப கோச் சுபாவம் ரொம்ப அதிகம் அவங்களுக்கு தான். அந்த தமிழ் ஆளுமையில் கொஞ்சம் கோச் சுபாவம் தான். நல்லா பேசுகிறாங்க, நல்லா இருக்கணுங்க, சந்தோஷமாட்டா எல்லாரும் மனசார வாழ்த்துங்க. வணக்கம் சார். பாய் சார் இப்போ ஆற்காடு போகிறாங்க. ஓகே பாருங்கள், நம்ம ஆஃபீஸ்லேருந்து இப்போ வந்து வேலூர் எத்தனை விட்டேன் நானே. வேலூர் வேலையாக இருந்துச்சு, நானே விட்டு எத்தனை போகிறாங்க. வேலூர் தாண்டி போகுது. சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்கள், சூப்பராக நச்சு. வேறு நம்மகிட்ட போகுது பாருங்கள்.